மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா புனிதமிக்க ஜும்மாவுடைய நாள்ல இருக்கிறோம். இந்த ஜும்மாவுடைய நாள்ல நீங்க எத்தனையோ இபாதத் செய்வீங்க. ஆனா எல்லாரும் மறக்கக்கூடிய ஒரு இபாதத்து, அதை நபி அவர்கள் வந்து வலியுறுத்தி செஞ்சிருக்காங்க. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு சூறாக்கள். இந்த இரண்டு சூறாக்களை பத்தி யாருக்குமே தெரியறதில்ல. எல்லாருமே ஜும்மா நாள்னா கஹப் சூறான்னு நினைச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்ல ஜும்மா சூறான்னு நினைச்சுக்கிறாங்க. இந்த ரெண்டுமே முக்கியம்தான். நபி அவர்கள் ஓதிருக்காங்க, ஹதீஸ்ல இருக்குது மாஷா அல்லாஹ். அது இல்லாம இன்னும் ரெண்டு சூறா ஓதிருக்காங்க, அதை பத்தி யாருக்கும் தெரியறதில்ல. அந்த ரெண்டு சூறாவை தான் நம்ம இன்னைக்கு சொல்ல போறோம். அதே நேரத்துல அந்த சூறாவை இருக்கு பாருங்க, ஓத தெரிஞ்சவங்க போய் ஓதுங்க. வெறும் முப்பது வசனம் தான் இருக்கும். ரெண்டு சூறாவுமே சின்ன சூறா தான், ஓதுங்க. ஓத தெரியாதவங்க ஓதணும்னு கூட அவசியம் இல்லை. இப்ப நான் அந்த சூறால என்ன இருக்குதுன்னு நான் சொல்லுவேன் பாருங்க, அதை நீங்க காதுல கேட்டா கூட போதும். ஏன்னா நபி அவர்கள் இதை ஓதுங்கன்னு சொன்னதோட சஹாபாக்களுக்கு இதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம வந்து ஓதுறது எந்த அளவுக்கு வந்து இது சிறப்போ, அதை விட சிறப்பு இதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது தான் இன்னைக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. இது சுன்னத்தாக இருக்கு. அப்ப சஹாபாக்கள் இதை ஓதுனாங்கன்னு கூட வரல, சஹாபாக்கள் இதுல என்ன இருக்குது அப்படிங்கிறதை நபியுடைய வாயால கேட்டாங்க அப்படின்னு வந்திருக்கு. இப்ப இந்த ரெண்டு சூறால என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சுருக்கமா சொல்றேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இரண்டு சூறாவே முப்பது முப்பது வசனங்கள் இருக்கக்கூடிய சூறாக்கள். அதை நம்ம ரொம்ப சுருக்கி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள நம்ம சொல்லணும்னா ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் சொல்றேன். இது நீங்க காதுல கேட்டாவே போதும். இந்த நாள் முழுவதும் நீங்க எத்தனை அமல் செஞ்சாலும் சரி, இந்த ஒரு அமலுக்கு ஈக்குவல் ஆகாது. ஏன்னா இது நபியின் சுன்னத்தாக இருக்கு. நபி அவர்கள் விடாம ஜும்மா நாள்ல செஞ்சிருக்காங்க. சமுதாயமே மறந்து கிடக்கும் போது நாம என்ன பண்றோம், அதை இந்த நாள்ல செய்யும் போது ரொம்ப சிறப்புக்குரியதா இருக்கு. நபி அவர்கள் எல்லாவற்றையும் விட்டுட்டு இதை தேர்ந்தெடுத்து இந்த நாள்ல ஓதிருக்காங்கன்னா என்ன சிறப்பு இந்த சூறால இருக்கு, எதை வந்து இந்த நாள்ல மட்டுமே நம்ம நினைவுபடுத்த வேண்டிய ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகம் இருக்கணும். அப்ப எல்லா நாள்லயும் இல்லாத ஒரு விஷயத்தை இந்த நாள்ல நமக்கு நினைவுபடுத்த போறாங்க. அது இந்த ரெண்டு சூறாலையுமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒற்றுமையாக இருக்கும். அதனாலதான் ரெண்டையும் சேர்த்தி ஓதுறாங்க. ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக மனிதனையும் மனிதனும் வந்து அனுபவிக்கக்கூடிய மறுமையை பத்தி தான் வரப்போகுது. இப்ப நம்ம பார்க்கலாம். அதுல முதல் சூறா என்ன சொல்லுங்க, சூரா சஜ்தா. அல்லாஹ் இந்த சூறாவை ஆரம்பிக்கும் போதே சொல்றான், இது எங்கிட்ட இருந்த வந்த வேதம் தான். நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க இது நபியுடைய கற்பனை, நபியே கற்பனையில எழுதின வரிகள் தான் குர்ஆன்ட்டு. அப்படி கிடையாது. நான் தான் உங்களுக்காக இதை அனுப்பி வச்சேன், உங்களை நேர்வழி செலுத்துவதற்காக. எங்கிட்ட யாருமே வந்து பணிந்து பேச முடியாது. அது மட்டும் இல்ல, நான் தான் வந்து வானத்தையும் பூமியையும் படைச்சேன், அதுவும் ஆறே நாள்ல படைச்சேன். அதுல இருக்கக்கூடிய ஆறு நாள் அப்படிங்கிறது இந்த உலகத்துல நீங்க வாழக்கூடிய ஆயிரம் நாளுக்கு சமம். அது மட்டும் இல்ல, நான் தான் உங்களை நீர்ல இருந்து படைத்தேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு உருவத்தை கொடுத்தேன், உயிரை கொடுத்தேன், கண் பார்வையை கொடுத்தேன், செவி புலன்களை கொடுத்தேன். ஆனாலும் நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக நிறைய பேர் இல்லையே, குறைந்த நபர்கள் தான் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. நிறைய பேர் மறுமை வரும் அப்படிங்கிறதே நம்பாம இருக்கீங்க, அதனாலதான் நீங்களாம் இப்படி இருந்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பா உங்களுக்கு மவுத் வரும், அதுக்கப்புறம் மறுமை வரும். அந்த மறுமை நாள்ல நான் உங்களை எல்லாம் எழுப்புவேன். எழுப்பும் போது சிலர் சொல்லுவாங்களாமா, அச்சச்சோ மறுமை வந்துருச்சே, நான் தப்பு பண்ணிட்டேனேன்னு சொல்லிட்டு எங்கிட்ட வந்து நீங்க வந்து மன்னிப்பு கேட்பீங்க, வாய்ப்பு கேட்பீங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். வாய்ப்பை கேட்பீங்க, அந்த வாய்ப்பை நான் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன். அப்படி கொடுக்கணும்னா அதை நான் உலகத்திலேயே நான் கொடுத்துருப்பேன் உங்களுக்கு. நான் சொல்லியிருக்கேன், நரகத்தை வந்து மனிதர்களை கொண்டு நிரப்ப போறோம்னு சொல்லி.
அந்த பாவம் செய்யப்பட்ட மனிதர்கள் நீங்க தான். எப்படி நீங்க உலகத்துல நான் வந்து இறக்குன வேதத்தை காது கொடுத்து கேட்காம புறக்கணிச்சீங்களோ, இன்னைக்கு நான் உங்களை புறக்கணிக்கிறேன், அதனால மறுமை நாள்ல நீங்க புறக்கணிக்கப்பட்டுட்டீங்க, நீங்க நரகத்துக்கு போங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் அவர்களை நரகத்துல போடுறான். அதே மாதிரி யாரெல்லாம் என்னுடைய குர்ஆனுடைய வசனத்தை ஓதும் போது யார் வந்து சிரம் தாழ்ந்து கேட்டாங்களோ அவங்கதான் வந்து தொழுகையாளியாகவும் பயபக்தியுடையவர்களாகவும் இருப்பாங்க. அவர்களுக்காக நான் சொர்க்கத்தை தயார் பண்ணி வச்சிருக்கேன். எப்போதுமே நல்லவங்களும் கெட்டவங்களும் சமமாக மாட்டாங்க. இந்த உலகத்துல வேணா பாக்குறதுக்கு சமமா தெரியல, ஆனா மறுமையில நல்லவங்களுடைய அந்தஸ்தே வேற. கடைசியா இந்த சூறால அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம், எப்படி வந்து பனி இஸ்ராயல்கிட்ட வந்து நாம வந்து வேதத்தை கொடுத்த போது அவர்கள்லாம் புறக்கணிச்சாங்களோ அதே மாதிரிதான் எல்லா நபிமார்களிடத்துலயும் நம்ம வேதத்தை கொடுத்தோம். கொடுத்தப்ப வந்து சிலர் பின்பற்றினாங்க. அதுக்கப்புறம் வந்து நபிமார்கள் இறந்ததுக்கு பிறகு அதை மாத்தி மாத்தி அமைச்சுக்கிட்டாங்க. அப்புறம் கடைசியா அதுல இருந்து வழி தவறி போயிட்டாங்க. அத்தனை சமுதாயத்தையும் நம்ம வந்து கேள்வி கேட்போம். உங்களுக்கு குர்ஆன் இறங்கி இருக்குது அப்படிங்கறக்காக உங்களுக்கு மட்டும் கேள்வி கணக்கு இல்லை, எல்லாருக்குமே கேள்வி கணக்கு இருக்கிறது. அதே மாதிரி யாரெல்லாம் மறுமையை நம்பாம மறுமை எப்ப வரும்னு சொல்லிட்டு நபி இடத்துல கேள்வி கேட்டாங்களோ, நீங்க சொல்றக்கூடிய மறுமை எப்போது வரும்னு கேட்டாங்கல்ல, அவங்க எல்லாம் பாப்பீங்க எப்ப வந்து மறுமை வருதுன்னு சொல்லிட்டு. அந்த நேரத்துல நீங்க கை சேதமுடையவர்களாகவே இருப்பீங்க. அதனால நபியே நீங்க வந்து அவர்களை விட்டு விட்டு நீங்க மறுமையை எதிர்பாருங்கன்னு சொல்லி அல்லாஹ் முடிக்கிறான். அப்ப இந்த சூரா சஜிதால் அல்லாஹ் வந்து அவன்தான் வேதத்தை இறக்கினான், அவன்தான் நம்மளை படைத்தான், மறுமை கண்டிப்பா வரும், அதுல கெட்டவங்களுக்கு தண்டனை வரும் அப்படிங்கறத அல்லாஹ் உணர்த்தி உணர்த்தி சொல்றான். அப்ப நபி அவர்கள் எதற்காக இதை ஓதிருக்காங்கன்னா, மறுமை நாள் நிகழக்கூடிய நாளான ஜும்மா நாள்ல மறுமையை நினைவுபடுத்துவதற்காக தான் இந்த சூறாவை ஓதிருக்காங்க. இதோட சேர்ந்து இன்னொரு சூறா சொன்னோமா, அதுலயும் இதுக்கு இருக்கக்கூடிய தொடர்பு இருக்கு. இதுல ஒரு விஷயத்த சொன்ன மாதிரி அதுல ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. இப்ப அதை பார்க்கலாம். அடுத்து இரண்டாவது சூறா வந்து சூரா இன்சான் அப்படின்னு சொல்லக்கூடிய எழுபத்தி ஆறாவது சூறா. அல்லாஹ் இதுல ஆரம்பிக்கும் போதே என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி எந்த நிலைமையில இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களால சொல்ல முடியுமா? உங்களால அதற்கு வந்து பெயர் கூட வைக்க முடியாது. அப்படிப்பட்ட நிலையில இருந்து நான் உங்களை படைத்தேன், உங்களை ஒரு ஒரு துளி நீர்ல இருந்து படைத்தேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு செவி புலன்களை எல்லாம் கொடுத்தேன், நீங்க வந்து நன்றி செலுத்துவதற்காக. ஆனாலும் நீங்க நன்றி செலுத்தவே இல்லை. அது மட்டும் இல்ல, எப்படி உங்களை படைத்தனோ அதே மாதிரி சொர்க்கத்தை படைத்து வச்சிருக்கேன். அந்த சொர்க்கம் யாருக்கு தெரியுமா? யாரெல்லாம் வந்து எனக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்து ஜகாத்தை வந்து நிறைவேற்றி வந்தாங்களோ, பிறரிடத்துல கருணையை காட்டி வந்தாங்களோ அவர்கள் தான் அந்த சொர்க்கத்துல இருப்பாங்க. அதுலயும் வந்து மத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது நான் உங்களுக்காக செய்யல, அல்லாவுக்காக தான் செய்யறேன், நீங்க என்னை பாராட்டணும்னு அவசியம் இல்லை, அல்லாஹ் இதற்கு எனக்கு நற்கூலி கொடுத்தா போதும்னு நினைப்பாங்களே, அவர்களுக்கு தான் மறுமை நாள்ல வந்து நம்ம வந்து பானங்கள்லாம் வச்சிருக்கோம், அவர்களுக்கு வந்து நிறைய சௌரியங்களையும் மறுமையில ஏற்படுத்தியிருக்கோம்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அதுலயும் இந்த உலகத்துல வந்து கிடைக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் வந்து சகிச்சுட்டு இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு நம்ம மறுமையில பட்டாடைகளை வந்து போர்த்துவோம். அவங்க வந்து பட்டுலதான் வாழ்வாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க ரொம்ப சந்தோஷமாக மறுமையில இருப்பாங்க. அங்க வந்து சல்சபைல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நீரூற்று இருக்கும். அதுல இருந்து அவர்களுக்கு நம்ம நீரை கொடுப்போம். அவர்கள் கை நீட்டினாவே பழங்கள் கிடைக்கிற மாதிரி மரங்கள் இருக்கும். அவர்களை சுத்தி குழந்தைகள் சுற்றி சுற்றி திரிவாங்கன்னு சொல்லிட்டு அப்படி நல்லடியார்களாக இருந்து இந்த உலகத்துல கஷ்டப்பட்டுட்டு கஷ்டத்தை கூட சந்தோஷமா எதிர்கொண்டாங்க பாருங்க அல்லாஹ்வுக்காக பொறுமையோடு.
அவர்களுக்கு மறுமையில இதெல்லாம் நான் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் நற்செய்தி சொல்றான். அதே மாதிரி நீங்க வந்து ஒரு அரசு மாளிகை இருந்தா இந்த உலகத்துல நமக்கு என்னென்ன சௌரியம்லாம் இருக்குமோ அதெல்லாம் உங்களுக்கு அங்க அரசு மாளிகையில கிடைக்கிறது ஒரு சாதாரண அடியானுக்கே மறுமையில கிடைக்கும்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், நீங்க குர்ஆனை மட்டும் பின்பற்றுங்க, வழி தவறியவர்களை பின்பற்றாதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஏன்னா நம்ம இந்த உலகத்துல கெட்டவங்களை பார்க்கும்போது தான் நல்லா இருக்கும், அவங்க நல்ல நிலைமையில இருக்கிற மாதிரி தெரியும். அவங்கள பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணிடுவோம், கெட்டதை செய்யறதா சாதகமானதுன்னு சொல்லிட்டு குர்ஆனை விட்டுட்டு நம்ம அவங்கள போய் பின்பற்றுவோம். அதனால அப்படி பின்பற்றக்கூடாது. நீங்க என்னுடைய வேதத்தை பின்பற்றுங்க, அதே நேரத்துல இரவு நேரத்துல சுஜூத் செய்யுங்க, பகல் நேரத்துல எனக்கு வந்து திக்ரு செய்யுங்க அப்படின்னு எல்லாம் சொல்றான். இரவுல சுஜூத் அப்படிங்கிறது தொழுகையை பத்தி சொல்லப்படுது, பகல்ல வந்து திக்ருங்கிறது நம்ம ஓதக்கூடிய திக்ருகளை பத்தி சொல்லப்பட்டுள்ளது. ஏன் வந்து இரவுல சுஜூத சொல்லியிருக்காங்கன்னா, நமக்கு பகல்ல அஞ்சு நேரத்துக்கு வந்து காலையில இருந்து நைட் வரையும் அஞ்சு நேரம் தொழுகை இருக்குது, ஃபருளா இருக்கு. ஃபருளா இருக்கிறத நம்ம நிறைவேற்றிடுவோம் நல்லா தெரியும். அது போக உபரியானதுதான் வந்து அல்லாஹ் என்ன சொல்றான்னா, பகல்ல திக்ரு, நைட்டு சஜ்தா அப்படிங்கிற கூடிய வார்த்தையில அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கான். அதுலயே நம்ம குர்ஆனை வந்து சிறிது சிறிதாக இறக்குனதே வந்து நீங்க வந்து பலன் பெறணும் அப்படிங்கறக்காக தான், அதை படித்து நீங்க பலன் பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு நல்லா சொல்றான். இப்ப இந்த சூறாவையும் நம்ம அர்த்தம் முடிச்சிட்டோம். இப்ப ரெண்டு சூறா சொன்னோம் பாருங்க, ஒண்ணு சஜிதா, இன்னொன்னு இன்சான். இந்த ரெண்டு சூறாவுக்கு என்ன ஒற்றுமை இருக்கு? ரெண்டுலயுமே அல்லாஹ் ஆரம்பிக்கும் போதே நான் தான் படைத்தேன்னு சொல்லி அல்லாஹ் படைத்ததை சொல்றான். அதுல வந்து உலகத்தையும் சொல்லி மனிதனை சொல்றான். இதுல வந்து மனிதனை பத்தியே வந்து அல்லாஹ் சொல்றான். சொல்லிவிட்டு ரெண்டுலயுமே கேட்கறான், நாம தான் படைச்சோம், ஆனாலும் அவன் நன்றி கெட்ட அடியானா தானே இருக்கான், நன்றி செய்யக்கூடியவர்கள் நன்றி உள்ளவர்கள் வந்து குறைந்த நபர்கள் தானே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் நம்மள இடத்துல நன்றி இல்லை அப்படிங்கிறதை முதல்ல வந்து இந்த ரெண்டு சூறாலையுமே சொல்றான். அதுக்கப்புறம் இரண்டுலயுமே பாத்தீங்கன்னா அதுல வந்து நரகத்தை பத்தி அல்லாஹ் விவரிக்கிறான். இதுல வந்து பாத்தீங்கன்னா சொர்க்கத்தை பத்தி அல்லாஹ் விவரிக்கிறான். அதுல நரகத்தை பத்தி சொல்லும் போது அல்லாஹ் என்ன சொல்றான், யார் வந்து பார்த்தா அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தாம இருந்தாங்களோ அவர்களுக்கு நரகம் கிடைக்கும், அங்க வந்து அவங்க கஷ்டப்படுவாங்க, நீங்க மறுமையை புறக்கணிச்சீங்க, நாம இன்னைக்கு உங்களை புறக்கணிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான், மறுமையை வந்து புறக்கணித்தவர்களை பத்தியும் அடங்காம வாழ்ந்தவர்களை பத்தியும் அல்லாஹ் வந்து மறுமையுடைய தண்டனை பத்தி சஜ்தா சூறால சொல்றான். அதே வந்து இன்சான் சூறால என்ன சொல்றான், இந்த உலகத்துல சகித்து வாழ்வாங்க, என்னுடைய குர்ஆன் வசனம் ஓதப்பட்ட அவர்கள் வந்து சிரம் தாழ்த்தி கேட்பாங்க, அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு நான் மறுமையில என்ன கொடுப்பேன்னு சொல்லிட்டு சொர்க்கத்துல என்ன இருக்கும் நல்லா சொல்றான். மரம் செடிகள் இருக்கும், அவர்களுக்கு வந்து பட்டாடைகள் கிடைக்கும், குழந்தைகள் அவர்களை சுற்றி திரிவார்கள், அவர்களுக்கு சல்சபில் நீர் கிடைக்கும்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன பண்றான், இதுல வந்து சொர்க்கத்தை பத்தி விவரிக்கிறான், அதுல நரகத்தை பத்தி விவரிக்கிறான். அப்ப நல்லா கம்பேர் பண்ணி பார்த்தாவே தெரியுதா, ரெண்டுலயுமே மறுமை வருது, ரெண்டுலயுமே அல்லாஹ் படைத்ததை சொல்றான், ரெண்டுலயுமே அல்லாஹ் நன்றி கெட்ட அடியாராக மனிதன் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒண்ணுல வந்து தண்டனை பத்தியும் அதாவது நரகத்தை பத்தியும், இன்னொன்னுல வந்து சொர்க்கத்தை பத்தி அதாவது நல்லது செய்யறவங்களுக்கு நன்றி உள்ளவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசை பத்தியும் அல்லாஹ் சொல்றான். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவை ஜும்மா நாள்ல ஓதிட்டே இருப்பாங்க. இது மறுமை நிகழக்கூடிய நாள், அதனால இதை ஓதி அதை வந்து சஹாபாக்கள் கேட்டு அவங்களுக்கு வந்து இந்த நினைவோடவே இந்த நாளை கழிப்பாங்க. அதனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த அர்த்தம் தெரிஞ்சிச்சு, ஓத தெரிஞ்சவங்க போய் சூறா ஓதி பாருங்க, ஓத தெரியாதவங்க இப்ப நீங்க கேட்டதே உங்களுக்கு அந்த சிறப்பு கிடைச்சிருச்சு.
மறுமையை நீங்க நினைவுபடுத்திக்கோங்க. இந்த நாள்ல நபியுடைய ஒரு சுன்னத்தை நம்ம இந்த நாள்ல செஞ்சுட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம பலன் தரக்கூடிய விஷயத்தை தான் நம்ம போடுறோம். அதுவும் வந்து யாருமே வந்து இந்த சூறாலாம் எடுத்து அர்த்தம்லாம் சொல்றதே இல்லை. அப்படிலாம் நம்ம ரிஸ்க் எடுத்து நம்ம சொன்னா கூட நிறைய பேர் வந்து வெறும் நம்ம ஏதாவது திக்ரு துவான்னு போட்டா மட்டும் தான் பாக்குறாங்க. உண்மையாலுமே நீங்க ஓதி பலன் பெறதை விடவும் குர்ஆனுடைய ஆயத்தை காதில் கேட்டு பலன் பெறுவதே சிறப்பாக இருக்கும். அதனாலதான் இந்த அமல்கள்லாம் தரோம். இன்னைக்கு நம்ம ஒரு சிறப்புக்குரிய ஒரு திக்ரு போட்டிருக்கோம். உங்களுடைய உங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனையும் கவலையும் நீங்கி உங்களுடைய குடும்பத்துக்கே நாளை முதல் நல்லது நடக்கும். அப்படி ஒரு சிறப்புக்குரிய திக்ரு இது குர்ஆன்ல இருந்து எடுத்து கொடுத்துருக்கேன். அதோடைய லிங்க் நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன், பாத்துக்கோங்க.